Hi friends, welcome to TNPSC mind YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம 6ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய கலைச்சொற்களை வந்து பார்க்க போகிறோம். கிளாக் வைஸ் அப்படின்னா வலஞ்சுழி, ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னா இடஞ்சுழி, இன்டர்நெட் அப்படின்னா இணையம், வாய்ஸ் சர்ச் அப்படின்னா குரல் தேடல், சர்ச் இன்ஜின் அப்படின்னா தேடுபொறி, டச் ஸ்கிரீன் அப்படின்னா தொடுதிரை, ஃபேஸ்புக் அப்படின்னா முகநூல், ஆப் அப்படின்னா செயலி, வாட்ஸ்அப்னா புலனம், இமெயில் அப்படின்னா மின்னஞ்சல், கான்டினென்ட் அப்படின்னா கண்டம், கிளைமேட் அப்படின்னா தட்பவெப்பநிலை, வெதர் அப்படின்னா வானிலை, மைக்ரேஷன் அப்படின்னா வலசை, சாங்சுரி அப்படின்னா புகலிடம், கிராவிடேஷனல் ஃபீல்டு அப்படின்னா புவியீர்ப்பு புலம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு, சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்னா மீத்திறன் கணினி, சேட்டலைட் அப்படின்னா செயற்கைக்கோள், இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா நுண்ணறிவு, எஜுகேஷன் அப்படின்னா கல்வி, பிரைமரி ஸ்கூல்னா தொடக்கப்பள்ளி, ஹையர் செகண்டரி ஸ்கூல் அப்படின்னா மேல்நிலைப்பள்ளி, லைப்ரரினா நூலகம், எஸ்கலேட்டர் அப்படின்னா மின் படிக்கட்டு, லிஃப்ட் அப்படின்னா மின் தூக்கி, இமெயில் அப்படின்னா மின்னஞ்சல், காம்பேக்ட் டிஸ்க் அப்படின்னா குறுந்தகடு, இ லைப்ரரி அப்படின்னா மின் நூலகம், இ புக் அப்படின்னா மின்னூல், இ மேகசின் அப்படின்னா மின் இதழ்கள், welcome அப்படின்னா நல்வரவு, ஸ்கல்ப்சர்ஸ் அப்படின்னா சிற்பங்கள், சிப்ஸ் அப்படின்னா சில்லுகள், ரெடிமேட் ட்ரெஸ் அப்படின்னா ஆயத்த ஆடை, மேக்கப் அப்படின்னா ஒப்பனை, டிஃபன் அப்படின்னா சிற்றுண்டி, கமாடிட்டி அப்படின்னா பண்டம், வாயேஜ் அப்படின்னா கடற்பயணம், ஃபெரைஸ் அப்படின்னா பயண படகுகள், என்டர்பிரனர் அப்படின்னா தொழில் முனைவோர், ஹெரிட்டேஜ் அப்படின்னா பாரம்பரியம், அடால்ட்ரேஷன் அப்படின்னா கலப்படம், கன்சியூமர் அப்படின்னா நுகர்வோர், மெர்ச்சன்ட் அப்படின்னா வணிகர், பேட்ரியோட்டிசம் அப்படின்னா நாட்டுப்பற்று, லிட்ரேச்சர் அப்படின்னா இலக்கியம், ஆர்ட் கேலரினா கலைக்கூடம், நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அப்படின்னா மெய்யுணர்வு, ட்ரஸ்ட்னா அறக்கட்டளை, வாலண்டியர்னா தன்னார்வலர், ஜூனியர் ரெட் கிராஸ்னா இளம் செஞ்சிலுவை சங்கம், ஸ்காட்ஸ் அண்ட் கைட்ஸ்னா சாரண சாரணியர், சோசியல் ஒர்க்கர்னா சமூக பணியாளர், ஹியூமனிட்டினா மனிதநேயம், மெர்சினா கருணை, டிரான்ஸ்பிளான்டேஷனா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, நோபல் பிரைஸ்னா நோபல் பிரைஸ், லாரி அப்படின்னா சரக்குந்து. ஸோ இப்போ நீங்கள் பார்த்த இந்த கலைச்சொற்கள் எல்லாமே வந்து TNPSC mind material அப்படிங்கிற டெலகிராம் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கங்க. அடுத்தது அடுத்தடுத்த வகுப்புகளுக்கான கலைச்சொற்களை நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். TNPSC Group 2 2A எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்சினுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபா. இந்த டெஸ்ட் நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்னா வெப்சைட்டில் எழுதணும், அப்படி இல்லைன்னா மொபைல் ஆப்பில் எழுதுற மாதிரி இருக்கும். இந்த டெஸ்ட்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு tnpcmindacademy.testpress.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் Group 2 exam முடிகிற வரைக்கும் யூடியூப்ல கண்டக்ட் பண்ணக்கூடிய எல்லா லைவ் கொஸ்டினுமே வந்து உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஆட் பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் ஆன்லைனில் வந்து டெஸ்ட் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆன்லைன் டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதே tnpcmindacademy.testpress.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு வெற்றிக்கனி அப்படிங்கிற கோர்ஸுக்குள்ளே போனீங்க அப்படின்னா யூடியூப் லைவ் டெஸ்ட்னு இருக்கும். அதில் யூடியூப் லைவ் டெஸ்ட் 1 அப்படிங்கிறது வந்து ஃப்ரீயாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு ஓகே அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. இந்த டெஸ்ட் பேட்சை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்னுடைய Whatsapp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரோ TNPSC படிச்சு அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.